திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். மெய்யடியார் பெருமக்களே, நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி மகிழ்வீர்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறை, நான்காம் திருமுறையிலே திருக்கண்டியூர் திருவீரட்டம். நேற்று நான் திருக்கண்டியூர் திருவீரட்டம் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இன்று தொண்ணூற்றி மூன்றாவது பதிகம் திருக்கண்டியூர் வீரட்டம், நான்காம் திருமுறை, நான்காவது பாடல். நான்காவது பாடல். முடியின் முற்றாததொரு ஒன்று இல்லை, முடியும் முற்றாதது ஒன்று இல்லை, எல்லாம் உடன்று தானுடையான். கொடிய முற்ற விடையேறி ஓர் கூற்று அருவாளுடையான். கடிய முற்று அவ்வினை நோய்களை வான்கண் களைவான், வினை நோய்களை நோய் களைவான் கண்டியூர் இருந்தான். அடியும் முற்றார் தொண்டர் இல்லை கண்டீர்.
அண்டவானவரே. அவன் செய்து முடிக்க நினைத்தால் வெற்றிகரமாக முடியும். அப்படி நினைக்கணும், அவ்வளவுதான். செய்து முடிக்கணும்னு நினைத்தால் வெற்றிகரமாக முடியாத செயல் ஒன்றுமே இல்லை. எல்லாம் அவனர் எல்லா பொருள்களையும் அப்பெருமான் தன்பால் உடையவன். கொடியிலே தன் உருவம் எழுதப்பட்ட வாகனம் எது? காளை. அந்த காளை மீது இவர்ந்து வருகிறான், ஊர்ந்து வருகிறான். அப்படி பார்வதி பாகனாய் வரார். அடியார்களுடைய கொடிய வினைகளை அடியோடு நீக்குபவன். அடியார்கள் அன்பர்கள், பக்தர்கள், அவருடைய துன்பத்தை எல்லாம் அடியோடு போக்கக்கூடியவர். கண்டியூரிலே உகந்து அருளியிருக்கும் அப்பெருமானுடைய திருவடிகளை தொண்டர்களே அடைந்தனர். திருவடிகளை தொண்டர்களே அடைந்தனர். மேலுலக தொண்ட மேலுலக தேவர்கள் அடைந்தார்களா? இல்லை, இல்லை. கண்டியூரிலே இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடிகளை யார் பெற்றார்கள்? தொண்டர்கள் பெற்றார்கள். முடியின் முற்றாதது ஒன்றில்லைன்னா முடித்தால் முற்றாதது யாதும் இல்லை. தான் எல்லாம் உடையான். தானே எல்லாவற்றுக்கும் தன்பால் உடையவன். அப்படிப்பட்ட பெருமையை உடையவன் எல்லா பொருள்களையும் எவ்வுயிர்களையும் முறையே உடைமையும் அடிமையுமாக உடையவன் பரமசிவன். அதனால தான் அவன் சர்வ சங்கார காரணன்னு பேர். சர்வ சங்கார காரணன். அவன் முடித்தால் முடியாதது ஒன்றுமே இல்லை. ஆக்கல் அழித்தல் ஆகிய தொழிற்கெல்லாம் முதல்வன் சிவபெருமான். அதான் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய் சொல்றார் இல்லையா? அக்க ஆக்கலும் அழித்தலும் ஆகிய தொழிற்கெல்லாம் முதல்வன் சிவபெருமான். சிவஞான போத முதல் சூத்திரத்தில் பொருளை உணர்க. கொடியும் உற்ற விடை, விடை எழுதிய கொடியை உடையவன் இறைவன். அவ்விடையையே உறுதியாக கொண்டு வருபவன். அம்பிகையை குறிப்பதாக கொண்டு அம்மையை ஒரு பக்கத்தே உடையவன் என்றும் கூறலாம். திருச்சிற்றம்பலம். கடிய வினை நோய், கடிய வினை நோய் முழுமையாக கடிய முற்றும் அவ்வினை நோய் களைவான். வினை நோய்களை எல்லாம் களைந்து விடுவான். அப்படிப்பட்ட பெருமான் திருக்கண்டியூர் வீரட்ட திருநாள். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கண்டியூர் திருவீரட்டான் சென்று அங்குள்ள வீரட்டநாதருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமல்லரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.